என் குருநாதர் அவர்களை வணங்கி Thulam லக்னத்தில் பிறந்தவங்கள துலா லக்னத்தோட குணாதிசயத்தை நம்ம பார்க்குறேன். துலா லக்னம்னாலே தராசு தாங்க. கரெக்டாக பார்த்தோன்னே எடை போட்டுருவாங்க. தங்களோட அபிப்பிராயத்தை சட்டுன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. எதையுமே ஆழ்ந்து யோசித்து முடிவு பண்ணுவாங்க. எடுத்தங்க அவிழ்த்தோம்னு அவங்க எப்போவுமே செய்ய மாட்டாங்க. வாக்கு சுத்தமாக இருக்குங்க. தப்பி தவறியும் கூட வாக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. நேர்மையாக இருப்பாங்க. அதாவது நம்பி இவங்களை வந்து கைவிட மாட்டாங்க. நம்பிக்கை இவங்களுக்கு ஒரு கை வாகனமாக இருக்கும். நம்பிக்கை துரோகம் என்பது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தெய்வத்து மேலே நல்ல நல்ல நம்பிக்கை இருக்குங்க. அதோட அந்த தெய்வ பாடல்களையும் இவங்க கற்றுக்குவாங்க. பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை இவங்களுக்கு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் பாத்திரம் அருந்ததை பிச்சை போடுவாங்க. கொள்கை பிடிப்பு, அதாவது ஒரு கொள்கை பிடிப்பும் இருக்குங்க. எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை தூங்கவும் மாட்டாங்க. காரியத்தை முடிக்கும் வரைக்கும் அலைச்சல் பாடு படவனாலும் தயங்க மாட்டாங்க. எதிலும் எவரையும் நம்பவும் மாட்டாங்க. மிகுந்த எச்சரிக்கையுடன் இவர்கள் இருப்பாங்க. இவங்களை ஏமாத்துறது ரொம்ப சிரமம். மனைவி குழந்தை மேலே நல்ல பாசமும் நல்லா இருப்பாங்க. மகான்கள், ஞானிகள், மேதைகள், அவங்க பக்தியுடையவர்கள். அவங்க மேலேயே இவங்க ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. பொது காரியங்களில் பண கணக்கு வர சொல்லையெல்லாம் கராராக இருப்பாங்க. தங்களை குறை கூறி பேசும்படி வைத்துக்கொள்ள இவங்க எப்போதுமே ஒத்துக்க மாட்டாங்க. வியாபாரத்திலே தொழிலும் பயங்கரமான திறமசாலிங்க இந்த Thulam லக்னத்தில் பிறந்தவங்க. என் குருநாதர் அவர்களை வணங்கி அடுத்து நம்ம விருச்சிக லக்னக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். தேலை சின்னமாக கொண்டவங்க இவங்கங்க. தேள் எப்படி கொட்டுமோ அந்த குணம் இவங்ககிட்ட இருக்குங்க. எடுத்தறிஞ்சு பேசிடுவாங்க. தற்பெருமை, கோபம் வந்தால் கண்ணு முன்னும் தெரியாமல் குதிக்கிறதுங்க. கண்டபடிக்கு திட்டுறது, பேசுறது, சகிக்க முடியாத கீழ்த்தரமான வார்த்தைகளெல்லாம் விட்டுருவாங்க. சாடமாடியாகவும் குத்தியும் பேசுவாங்க. அதனால் இந்த விருச்சிக லக்னக்காரங்க எப்போ சமயம் பார்த்து தேள் மாதிரி வந்து குட்டிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு முடியினாலும் இவர்களை பொறுத்து தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் என்று தான் அவங்க சொல்லுவாங்க. வீம்பு வீராப்பு உடையவங்க. தைரியம் குறைவாக இருந்தாலும் தைரியசாலி போல் பேசுவாங்க. தன்னால் எல்லாம் முடியும் என்று பயங்கரமாக ஆரவாரம் பண்ணுவாங்க. பிரச்சனை நேருக்கு நேர் வரும்போது சந்திக்க முடியாமல் ஓடி போய் ஒளிஞ்சிக்குவாங்க. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க. இவங்களோட குணாதிசயம் இதுதாங்க.